யூடியூப் வாசகர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர் ஜெகணேஷ் பேசுகிறேன். உங்கள்கிட்ட இப்போ ஒரு வீடியோ ஷேர் பண்ண போகிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் வந்து ராஜேஷ் ஐயா அப்படின்னு நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா, அவர் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன ஸ்பீச் பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் ஒரு நேச்சுரோபதி டாக்டர், அதுபோக பேத்தாலஜிக்கல் ப்ரொஃபஸர். பேத்தாலஜிக்கல் ப்ரொஃபஸர்னால் நோயியல் ப்ரொஃபஸர். அந்த மாதிரி நோயியல் ப்ரொஃபஸராக இருக்கிறதுனால அவருக்கு மெடிக்கல் ரிலேட்டடாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து எல்லாத்துக்கும் வந்து சேவை பண்ணுறதுல நல்ல மருத்துவராக இருந்து செயல்பட்டுருக்காரு. அவர் வந்து எங்களுடைய கிளினிக் டீம்லேயும் இருக்கார். அவர் சென்னையில் இருக்காருங்க. சென்னையில் இருக்கிறவங்க அவங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் போய்க்கலாம். மேற்கொண்டு நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் எங்கள் கிளினிக் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். ஸோ அதனால் வந்து மெடிக்கல் ரிலேட்டடாக வந்து இப்போ வந்து பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆன்மீக கருத்தில் வந்து இப்போதைக்கு அவர் வந்து எதுவும் ஸ்பீச் பண்ணல. அவர் படத்துக்கு எதுக்கு ஆஞ்சநேயர் படத்தை போட்டிருக்குன்னா, அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயனுடைய அடிமைன்னே தானே சொல்லுவார். ஆஞ்சநேயனுடைய அடிமைன்னு சொல்லுவார். ஆஞ்சநேயாவுக்கு வணக்கம், நன்றி. ஏன்னா ஒரு வார்த்தையில் சொல்லக்கூடிய மனிதர் கிடையாது ஆஞ்சநேயர் அப்படிங்கிறது. அப்பேற்பட்ட ஆஞ்சநேயருக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னை வந்து அடிமைன்னே சொல்லுவார். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த மனிதர். தன்னுடைய நிலையில் தன்னுடைய வேலையில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு ஆர்வமாக இருக்கக்கூடிய மனிதர். எல்லாத்துக்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா பொறுப்புணர்ச்சியோடும் அன்போடும் நடந்துக்கூடியவர். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அனாவசியமாக யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் எந்த விதமான கோபமோ வெளிப்பாடோ அதெல்லாம் பண்ணிக்க மாட்டார். தேவையில்லாமல் ஃபோனை கூட எடுக்க மாட்டார். நாம் ஃபோன் பண்ணி நாம தான் வெறுப்பாயிருவோம், என்னடா ஃபோனே எடுக்க மாட்டார் மனுஷன் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி அவருக்கு வந்து உள்ளுணர்வுலேயே நிறைய விஷயங்களை பார்க்க தெரிஞ்ச மனுஷன். ஸ்கேன் மிஷின் இல்லாமையே உங்களை ஸ்கேன் பண்ண தெரிஞ்ச மனுஷன். இருந்தாலும் ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து பார்க்க சொல்லுவார். எல்லா நேரத்தையும் வந்து தன் சக்தியை விரயம் பண்ண மாட்டார். ஏன்னா கன்ஃபர்மேஷன் வந்து இப்போ அவர் சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு லார்ஜ் இன்சிடென்ட்டில் ப்ராப்ளம் இருக்குன்னு அவர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் உடனே நம்பணும்ல, எப்படி நம்புவீங்க? சொன்னால் நம்ப மாட்டாங்க மக்கள். நம்ப மாட்டாங்கிறது அவருக்கும் தெரியும். அதனால என்ன பண்ணுவார்னா, பேஷண்ட் வந்தாலுமே நீங்கள் போய் ஸ்கேன் பண்ணிட்டு வாங்கன்னு எழுதி கொடுத்துருவாரு. சரிங்களா? அந்த மாதிரிலாம் பண்ணுவார். மற்றபடி அவர் பேர் சொன்னாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வைத்தியம் பார்க்குறதுல ஒரு பக்கா மனுஷன் அவர். சூப்பரான ஒரு மனிதர் அவர். அவர் எங்களுக்கு குருவாகவும் இருக்கார், எனக்கு நண்பராகவும் இருக்கார். அந்த விதத்தில் நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நல்ல மனிதர்கள்லாம் நண்பர்களாக கிடைக்கிறது பெரிய விஷயம். அதே நண்பராக இருக்கிறவங்க வந்து குருவாக இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அவங்க வந்து எங்கள் கூட சேர்ந்து சேர்ந்து வைத்தியத்துக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கூட இருந்து நானும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய திறமையெல்லாம் எங்களுக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ணுறதும் பெரிய விஷயம். ஸோ அவருடைய ஸ்பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்தை வந்து பேசி அனுப்புறேன்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காரணம் என்னென்னா நிறைய பேர்த்துக்கு உபயோகமாக இருக்கும். அவர் வந்து மருத்துவத்தை பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா நான்லாம் பேசுகிறத விட மருத்துவத்தை அவர் சிறந்த முறையில் பேசுவார். அதனால் வந்து நான் ஒரு பக்கம் மருத்துவத்தை பற்றி பேசிட்டு தான் இருப்பேன். அவரோட ஸ்பீச் வந்துன்னா அப்படியே அவரோட வாய்ஸில் நான் அப்படியே போடுறேன். இப்போதைக்கு ஃபேஸ்லாம் போட வேணாம்னு சொல்லிட்டாரு. அதனால தான் வந்து ஆஞ்சநேயரோட படத்தை போட்டு நான் வந்து இந்த உரையை நிகழ்த்தி அவருடைய வீடியோவில் வந்து இணைச்சு சொல்ல போகிறேன். அதனால் அவருடைய உரையை நீங்கள் கேளுங்க. கேட்டு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இன்றைக்கி வந்து அவர் வந்து பேசியிருக்க அந்த ஸ்பீச்சோட இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசநோய் அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்காரு.
டாக்டர் ராஜேஷ், சரிங்களா? அவர் வந்து நேச்சுரோபதி டாக்டராக இருக்கார், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அவர் வந்து MSc, MPhil, PhD, MD(AYN), MD.N.M., MDAT, Ph.D, DRAC, DST, DHM அப்படின்னு சொல்லிட்டு நிறையா படிப்புகள் படிச்சிருக்காரு, சரிங்களா? அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரோபதியும் படிச்சிருக்காரு, சரிங்களா? இது எல்லாமே நேச்சுரோபதி ஃபுட்டு சம்மந்தப்பட்டதுலாம் அக்குபஞ்சர்லேருந்து, சுஜோக்லேருந்து, Reflexology லேருந்து, Reflexology பாதக சிகிச்சையெல்லாம் பின்னி பட்டல் எடுப்பார். ஸ்டோன்லாம் வந்து பார்த்திங்கன்னா 21 mmலாம் உடைச்சிருவார், 30 mm கூட உடைப்பார். அந்தளவுக்கு ஒரு மனுஷன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய்க்கு மருந்து இருக்குது, இந்த நோய்க்கு மருந்து இல்லை, நோயை வந்து நீட்டிக்கலாம், அதாவது நோய் தன்மையிலேருந்து வாழ்வாதாரத்தை நீட்டிக்கலாம், நோய் நீட்டிக்கலாம் சொல்லிட்டேன், வாழ்வாதாரத்தை நீட்டிக்கலாம், இந்த நோய்க்கு வந்து மருந்தே கிடையாது, அவன் வாழ்வாதாரத்தை மட்டும் தான் நீட்ட முடியும், வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை வந்து அவர் வந்து ஓப்பனாக சொல்லிடுவார். மேற்கொண்டு ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால சப்போஸ் நம்பி வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இறைத்தன்மையில் வந்து உண்மையிலே காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அவங்க வந்து இந்த உலகத்தை விட்டு போகக்கூடிய தன்மை இல்லை, இறைவன் வந்து காப்பாற்ற சொல்கிறான்னா அதுக்கான காப்பாற்றுற வழியும் அவருக்கு தெரியும். ஸோ அப்படி விட்ட ஒரு சிறந்த என்னுடைய நண்பரும் குருவுமான ராஜேஷ் ஐயாவோட ஸ்பீச்சு தான் வந்து நீங்கள் வந்து பேக்ரவுண்டில் கேட்குறது. அவரோட முகத்தை வந்து இப்போ காமிக்க சொல்லாதனால நான் காமிக்க போகிறது கிடையாது, சரிங்களா? அதனால் என்றைக்கு அவர் காமிக்க சொல்கிறாரோ அன்றைக்கி நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். அவர் அட்ரஸ்லாம் போட சொல்லி சொல்லலை, கிளினிக் அட்ரஸ்லாம் வந்து போட சொல்லலை. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சப்போஸ் யாராவது என்கிட்ட சென்னையில் வைத்தியம் பார்க்கணும் வரணும்னு சொன்னாங்கன்னா உங்ககிட்ட கேட்க சொல்லு, கன்ஃபார்மாக வராமல் இருந்தாங்கன்னா அவங்க பேர் என்கிட்ட சொல்லு, அதுக்கப்புறமா வந்து அவங்க வரதா வேண்டாமாங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து அவர் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ, ஒரு ஆடியோ பேசி அனுப்பிச்சிருக்காரு. இதே மாதிரி நிறையா பேச சொல்லி நான் அவர்கிட்ட கேட்டிருக்கிறேன். கிடச்சிது அப்படின்னா சந்தோஷமாக வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் நான். முதல் முறையாக வந்து அவருடைய ஆடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறது ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான், சரிங்களா? ஸோ டிபியை பற்றி பேசியிருக்காரு, கேட்டு எல்லோரும் பயனடைவீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து கேளுங்க. இப்போ நான் விடைபெறேன். மறுபடியும் வந்து முடிவுரை சொல்லுவேன். ஏன்னா கொஞ்சம் ஒருத்தர் ஒருத்தரோடு சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா முன்னுரையும் முடிவுரையும் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிவுரையில் உங்கள் தொடர்பு கொள்கிறேன். இப்போ விடைபெறுகிறேன். நன்றி. பாருங்கள். வணக்கம்.
வணக்கம். இன்றைக்கி பேச போகிற தலைப்பு டிபி, காசநோய் அல்லது எலும்புருக்கி நோய். ஸோ டிபி வந்து ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். ஸோ அந்த டிபியை காஸ் பண்ணக்கூடிய பாக்டீரியா மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் அப்படின்ற பாக்டீரியா தான் இந்த டிபியை காஸ் பண்ணுது. ஸோ என்ன சிஸ்டம் அஃபெக்ட் ஆகும் மெயின் அப்படின்னு பார்த்தோன்னா ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், பர்டிகுலராக லங்ஸு. ஸோ அந்த வியாதி எந்த கேட்டகரியில் வருது அப்படின்னா ஏர்பான் டிசீஸ். ஸோ காற்று மூலிமா ஒரு பர்சன்கிட்டேருந்து இன்னொரு பர்சனுக்கு பரவும்.
ஸோ மேஜர் கேட்டகரியாக இந்த டிபி ரெண்டு வகைப்படும். ஒன்று பல்மனரி டிபி, இன்னொன்று extra pulmonary TB. So pulmonary டிபினா லங்கில் மட்டும் இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா அது பல்மனரி டிபி. இந்த கிரானுலோமா இன்ஃபெக்ஷன் அப்படின்னா கான் ஃபோக்கஸ் இல்லைன்னா கான் காம்ப்ளெக்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணுவாங்க. எக்ஸ்ட்ரா பல்மனரி டிபினா லங்கை தவிர மற்ற இடத்துல இல்லை மற்ற ஆர்கனில் இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா அது எக்ஸ்ட்ரா பல்மனரி டிபி. உதாரணத்துக்கு வயிற்றுல டிபி கட்டி, இல்லைன்னா கழுத்துக்கிட்ட லிம்ஃப் நோடு என்லார்ஜ் ஆகுறது, கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகுது, ஸ்பைனல் கார்ட் டிபி. ஸோ இதெல்லாம் extra pulmonary TB. So TB வந்துடுச்சு அப்படின்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் 100% டிபியை கண்டிப்பாக குணப்படுத்தலாம். சப்போஸ் அதை சரியாக டயக்னைஸ் பண்ணல, சரியான மெடிக்கேஷன் எடுக்கலை அப்படின்னா அப்போ பேஷண்ட்டுக்கு பிரச்சனை வேறு மாதிரி இருக்கும். ஸோ இந்த டிபி வந்துட்டால் ஜென்ரலாக வரக்கூடிய சிம்டம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஃபீவர் அடிக்கடி வந்து போகலாம். ஸோ காஃப், ஸோ சளியோட ரத்தம் வர்றது, இல்லை சளியோட இருமல் சேர்ந்து வர்றது, night sweating, weight loss, body tired, அனிமிக்காக இருக்கிறது, ஸோ பசி இன்மை இல்லாமல் இருக்கிறது, ஸோ இதெல்லாம் இருக்கும். ஸோ மேஜராக என்னென்ன சிம்டம் அப்படின்னு பார்த்தோன்னா, இருமல் இருந்துகிட்டே இருக்கும், சளியோட ரத்தம் சேர்ந்து வரும், ஸோ வெயிட் லாஸ் இருக்கும், பாடி டயர்ட்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இது மேஜராக வரக்கூடிய சிம்டம். ஸோ டிபி வந்துடுச்சுன்னா அது எப்படி டயக்னைஸ் பண்ணலாம், என்னென்ன டெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மேஜராக பார்த்தீங்கன்னா இங்கே டெஸ்ட்டு கம்மி தான். ஸோ ஆசிட் ஃபாஸ்ட் ஸ்டெய்னிங் அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க, ஸ்கூட்டம் டெஸ்ட்டு. ரெண்டாவது மான்டாக்ஸ், அப்படி இல்லைன்னா டியூபர்குலின் ஸ்கின் டெஸ்ட். ஸோ ஃபோர் ஆமில் பிபிடி அப்படின்னு சொல்லிட்டு 0.1 ml எடுத்து ஃபோர் ஆமில் இன்ஜெக்ட் பண்ணி 72 ஹவர்ஸு இன்குபேஷன் வச்சுருப்பாங்க. ஸோ இன்ஜெக்ட் பண்ண இடத்துல ஏதாவது ஒரு ரெட்னஸோ இல்லை ஸ்வெல்லிங் வருதான்னு அப்சர்வ் பண்ணுவாங்க. ஸோ ஸ்வெல்லிங்கு இல்லை ரெட்னஸ் இருக்குது அப்படின்னா பாசிட்டிவ், இல்லைன்னா நெகட்டிவ். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா செஸ்ட்டு எக்ஸ்ரே.
அவ்வளோதான் எடுப்பாங்க. ஸோ இதை தவிர வேறு என்ன எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா சிடி செஸ்ட்டு, அல்ட்ராசோனோகிராஃபி, அப்புறம் எஃப்என்ஏசி அப்படின்னு ஒரு டெஸ்ட் எடுப்பாங்க. ஸோ இங்கே அலோபதியில் பிரதானமாக கொடுக்கக்கூடிய drug, so first line defence, second line defence, then direct absorption of TB அப்படின்னு சொல்லிட்டு ட்ரக்கு கொடுக்குறாங்க. சீக்கிரமாக டிபியை கிளியர் பண்ணுது. அதில் பிரதானமாக பார்த்திங்கன்னா ஐசோனிஅசைடு, ரிஃபாம்சின், எத்தம்பியூட்டால், பைர்சினமைடு இதை கொடுக்குறாங்க. அடுத்த கேட்டகரி பார்த்திங்கன்னா ஐசோனிடாசைடு, ரிஃபாம்சின். ஸோ இதை தவிர இன்ஜெக்ஷனை பார்த்திங்கன்னா கேனாமைசின், அமிகாசின், ஸ்ட்ரெப்டோமைசின், லிவோஃப்ளாக்சின், தென் மாக்சிஃப்ளாக்சின் அப்படின்னு இன்ஜெக்ஷன் மூலிமா கொடுக்குறாங்க. ஸோ பிராண்டட் டைட்டில் பார்த்திங்கன்னா ஆர்சின், ஆர்சினெக்ஸ், ஆர்சினெக்ஸ் இசட், தென் AKT4, பல்மோ கிளியர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிராண்ட் இருக்குது. ஸோ சித்த உணவியலில் என்ன எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், பூண்டு, சீத்தாப்பழம், முருங்கக்கீரை, மிளகு, அன்னாச்சிபழம், ஆம்லா, துளசி, கிராம்பு, புதினா, ஆரஞ்சு, வால்நட்டு, கேஷ்யூ நட்டு, கீரை வகைகள், துளசி டீ இதை அதிகமாக எடுக்கலாம். இங்கே நாங்கள் ரெகுலராக கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்ச திராட்சை, பன்னீர்திராட்சை, பச்சை திராட்சை எல்லாம் ஒரு கை அளவு எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தேன் போட்டு ஒரு வேளை இல்லைன்னா ரெண்டு வேளை எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா முருங்கை டீ 3 மாதம் தொடர்ந்து எடுக்கலாம். அப்புறம் டிசம்பர் பூ ஒரு 5, சீரகம் இதையும் கொதிக்க வச்சு பனை வெல்லம் போட்டு டீ மாதிரி எடுக்கலாம். இந்த சளி கரையை பார்த்திங்கன்னா ஒரு வெத்தலையில் 2 கிராம்பு, 3 மிளகு, ஒரு துண்டு பட்டை, பனை சர்க்கரை கொஞ்சம் வச்சு டெய்லி ஒரு வேளை இல்லைன்னா 2 வேளை சாப்பிட்லாம். பேஷண்ட் எப்பவும் டயர்டாகவே ஃபீல் பண்ணுறாரு அப்படின்ற டயர்டாக இருக்கார் அப்படின்னா அவருக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி கொடுக்குற மாதிரி ஜூஸ் என்ன கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா கேரட் ஜூஸில் ஒரு 15 சொட்டு லெமன் சாறு பிழிஞ்சு தேன் போட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆரஞ்சு ஜூஸ் தண்ணி போடாமல் பிழிஞ்சிட்டு அதில் தேன் போட்டு கொடுக்கலாம்.
பேஷண்ட் வந்து வெயிட் லாஸ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா டெய்லி 2 இல்லை 3 சீத்தாப்பழம், செவ்வாழை, மலவாழை, முட்டை, கொஞ்சம் மாட்டு இறைச்சி இதை சேர்த்து கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டிபி பற்றி அவர் பேசினது. அவர் வந்து பார்த்திங்கன்னா டிபி வந்து எப்படி வரும், அது வந்து எப்படி பரவும், அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி ஸ்கேன் எடுப்பாங்க, என்ன மாதிரி டெஸ்ட்லாம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அதுக்கு என்ன அலோபதியில் மருந்து கொடுப்பாங்க, அப்புறம் வந்து சித்த உணவுகள் என்ன மருந்து கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு சொல்லியிருப்பார். ரொம்ப உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து பேத்தாலஜிக்கல் ப்ரொஃபஸருங்கிறனால நோய்களை பற்றி ஃபுல்லாக தெரியும். ப்ரொஃபஸருங்கிறதுனால பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதத்துலையுமே வந்து டீச் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தீவிரம் காட்டக்கூடிய மனுஷன். ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா சும்மா பொத்தாம் பொதுவாக சொல்கிறதுல வந்து அவருக்கு எந்த விதமான விருப்பம் கிடையாது. ஒரு காப்பாற்றக்கூடிய டிசீஸாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஓப்பனாக சில விஷயங்கள் நிறைய விஷயத்தை சொல்லுவார் அவர், சரிங்களா? ஆனால் இந்த மாதிரி டிசீஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து உணவு எடுத்துக்கவும் முடியாது. ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி தான் நீங்கள் வந்து உணவு எடுக்க முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒருத்தருக்கு உயிரை காப்பாற்றக்கூடிய விஷயம். அதனால் அது தெரியுதுங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரத்துக்கு வந்து விளக்கமாக பேசியிருக்காரு. அதனால் வந்து நீங்கள் டெஸ்ட் எடுக்கும்போது இந்த மாதிரி டெஸ்ட் நீங்கள் எடுத்து பார்த்துக்கிறதுக்கு உங்களுக்கு தெளிவு இருக்கும். ஸோ இதை நீங்கள் உபயோகப்படுத்திக்கிங்க. நீங்கள் மேற்கொண்டு வந்து அவர் தொடர்பு கொண்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறனால தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா இது எங்களுடைய வெப்சைட்டு srinesiga.com அப்படிங்கிற வெப்சைட் இது. இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் நம்பருக்கு பார்த்திங்கன்னா அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணும்னு சொல்லுவோம். எங்களுடைய கிளினிக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் இருக்குது. நீங்கள் அவரை தான் தொடர்பு கொண்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினைக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி எங்கள்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து எப்படி அப்படிங்கிறத வந்து அவர்கிட்ட கைட் பண்ணுறதுக்காக வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு அட்ரஸ் கொடுப்போம். முதல் ஃபோன் நம்பர் கொடுப்போம். அந்த ஃபோன் நம்பரில் வந்து நீங்கள் அவர்கிட்ட பேசிவிட்டு நீங்கள் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கினா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். சென்னையில் இருக்கிற பீப்புள்ஸ் வந்து யார் வேணாலும் நீங்கள் கால் பண்ணிங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு நாங்கள் வந்து கைட் பண்ணுவோம். ஆனால் அவர் ஒத்துழைச்சா மட்டும் தாங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியும். அப்படியே இங்கே வந்து பேசுகிறாரு அப்படின்னா பேச சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அதனால் வந்து அந்த ஆடியோ வந்து அவர் கொடுத்துருக்காரு. அதை நான் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறேன், சரிங்களா? இது மாதிரி நிறையா ஆடியோ வந்து கேட்டுக்கிறேன். ஸோ அவர் வந்து தன்னுடைய மருத்துவத்துறையை வந்து வெளிப்படுத்தினார் அப்படின்னா ரொம்ப மக்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஏன்னா ஒரு சின்ன விஷயத்துலேயே பயங்கரமான அற்புதத்தை பண்ணக்கூடிய ஒரு மனுஷன் அவர். அதனால் வந்து அவருடைய திறமை வந்து வெளியே வரணும். அப்படி வெளியே கொண்டு வரணும்னு அவர் சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம வரவேற்பு கொடுக்கணும். அதுதான் நான் விரும்புகிறேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த அவரோட பேசின அந்த ஆடியோ வாய்ஸை வச்சு நான் போட்ட அந்த வீடியோ நேசிப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் கண்டிப்பாக. இது எங்களுடைய வெப்சைட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய யூடியூப் சேனல் srinesigaன்னு சொல்லிட்டு இதில் போனீங்கனாலும் நான் வந்து நிறையா பேசியிருப்பேன், வீடியோலாம் பேசியிருப்பேன். அதில் உங்களுக்கு பிடிச்ச வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். பிடிச்ச வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லா வீடியோவும் பார்க்கணும், எல்லா வீடியோவும் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. இதில் எல்லா விதமான டாபிக் வரும். ஜோதிடத்துலேருந்து, ஆன்மீகத்துலேருந்து, மருத்துவத்திலேருந்து, சரிங்களா? ரியல் எஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் செல்ஃப் மோட்டிவேஷனு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான டாப்பிக்கும் வந்து என்னுடைய அனுபவத்தில் இருக்கிறத வந்து ஃபுல்லாக பேசியிருப்பேன். அதுலேயே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த யூடியூப் சேனலில் தான் நான் இப்போ வந்து ராஜேஷியா ஸ்பீச் பண்ணுறதையும் srinesigaக்குள்ளேயே வந்து நான் இன்செர்ட் பண்ணி போட போகிறேன். சரிங்களா? ஸோ அதனால் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஸோ வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து ஏதாவது பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இது மூலமாக யூடியூப் சேனல் மூலமாகவும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொண்டுக்கலாம். ஸோ நாங்கள் வந்து ஒரு டீமாக இருந்து மருத்துவத்துறையில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கோயம்புத்தூர் இருக்க பீப்புள் எங்ககிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னா எடுத்துக்கலாம். சரிங்களா? சப்போஸ் ஏதாவது ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷனாக இருந்தாலும் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி தான் ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கொடுப்போம். ஒரு பெரிய கேஸ் வருது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, என் மனைவி வந்து டாக்டர் தான், அதுக்கப்புறம் நானும் மருத்துவராக இருக்கேன், நேச்சுரல் மருத்துவராக இருக்கிறேன். என் நண்பர் ஒன்று ராஜேஷ் ஐயா நேச்சுரல் மருத்துவராக இருக்கார். அதனால் ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷன்ஸ் ஏதாவது கேஸ் வருது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா எல்லாருமே சேர்ந்து அனலைஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி இதை எப்படி சால்வ் பண்ணலாம், இல்லை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன ஐடியா அப்படிங்கிறத பண்ணி தான் உங்களுக்கு வந்து சொல்லுவோம். சரிங்களா? அதனால் உங்களுக்கு எந்த விதமான தயக்கம் வேண்டியதில்லை. வந்த உடனே உங்களை வந்து போட்டு பயமுறுத்துகிற மாதிரி அந்த மாதிரிலாம் விஷயமெல்லாம் இங்கே நாங்கள் பண்ணுறது கிடையாது. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு சேவை பண்ண முடியுமோ அந்த சேவை வந்து பண்ணுறதுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க இந்த சேவையை வந்து எடுத்துக்கிட்டு மேலும் எங்களை வளர்த்தி விட்டு பல பேர்த்துக்கு சேவை பண்ணுற அளவுக்கு உருவாக்குறதும் உங்களுடைய விருப்பம். இது வந்து பார்த்திங்கன்னா ராஜேஷியா சொல்ல இது வந்து பார்த்திங்கன்னா srinesiga.comலேருந்து நான் வந்து எனக்காக சொல்லிட்டு இருக்கிறேன். சரிங்களா? அவரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வளர்த்தி விடுறதுக்குலாம் யார்ட்டையும் அவர் கேட்கறதுக்குலாம் கிடையாது. அவர் ஒரு காந்தம் மாதிரி தனியாக உட்காந்துருப்பார். துகள்கள் எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் போய் ஒட்டிக்கும். இப்படி ஒவ்வொரு மனுஷனும் காந்தமாக மாற முடியும். நானும் காந்தமாக மாறுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னும் இந்த யூடியூப் சேனலை பார்க்குற நிறைய பேருக்கும் திறமை இருக்கலாம். நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். எல்லா மனிதருமே காந்தமாக மாற முடியும். எல்லா மனிதருக்குள்ளேயும் காந்தமாக மாறக்கூடிய தன்மை இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ காந்த சக்தியாக இருக்கக்கூடிய மனிதனாக ஒருத்தன் வந்து வந்துட்டானோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவனை தேடி எல்லா வாய்ப்புமே வர ஆரம்பிச்சிடும். காந்தத்தன்மையாக மாறுதுங்கிறது என்னென்னா திறமையை வளர்த்துக்கிறது தான் காந்தத்தன்மையாக மாறுது. ஒரு காந்தம் எப்படி தன்னுடைய மற்றதெல்லாம் ஈர்க்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய பவரை வந்து வளர்த்துக்குதோ அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய பவரை வளர்த்துக்கிறதுக்கு உங்களுக்குள்ள திறமையை வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிக்கணும் எல்லா விதத்துலையுமே. ஸோ அப்படி எல்லா விதத்துலையும் உங்களால் எவ்வளோ தூரத்துக்கு இன்க்ரீஸ் பண்ண முடியுதோ, எந்த விஷயத்தெலாம் உங்களால் மாஸ்டர் ஆக முடியுதோ அந்த மாதிரி நீங்கள் மாஸ்டர் ஆகும்போது உங்களை தேடி எல்லா மக்களுமே வருவாங்க. சரிங்களா? அதனால் இந்த யூடியூப் சேனலை பார்த்து இந்த வீடியோவை பார்த்த அத்தனை யூடியூப் நண்பர்களுக்கும், அதுபோக யூடியூப் வாசகர்களாக இருக்கவங்க, புதிய நண்பர்களுக்கும் அனைவருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணிக்கங்க. சரிங்களா? ஷேர் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிடுங்க. குறை இருந்தாலும் நிறைய இருந்தாலும் பதிவிடுங்க. குறை இருந்துச்சுன்னா ரொம்ப அதிகமாக பதிவிடுங்க. ஏதாவது தவறு இருந்ததுன்னா நான் நிறைய வீடியோவில் நான் மன்னிப்பு கேட்டிருப்பேன். காரணம் என்னென்னா உங்களை அந்த மாதிரி காயப்படுத்தினங்கும் போது என்னால் வந்து அந்த நேரத்தில் அதை மட்டும் தான் செய்ய முடியுது. ஆனால் அந்த வீடியோ டெலிட் பண்ண போகிறது கிடையாது. அது யாருக்காவது ஒருத்தருக்கு உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து டெலிட் பண்ண மாட்டேன். சரிங்களா? ஏன்னா மோசமான வீடியோ எதுவும் இங்கே வந்து போடல. அப்படி ஏதாவது போட்டிருந்தேன்னு சொன்னீங்கன்னா அதில் என்ன குறை இருக்குன்னு பார்த்து அதை வேணால் நான் நீக்கிறதுக்கு கண்டிப்பாக முயற்சி இல்லை, நீக்கவே செஞ்சிருவேன். சரிங்களா? அப்படி ஏதாவது மோசமாக இருந்ததுன்னா அனலைஸ் பண்ணிவிட்டு நீக்க முயற்சி செய்வேன். இல்லை மோசமான விஷயமா உங்களுக்கு தோணிருந்தது அப்படின்னா அந்த மோசமான விஷயமா எப்படி தோணுச்சுங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் என்னால். அது மோசமான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதனால் இந்த ராஜேஷ் ஐயாவோட ஆடியோவை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. இந்த ஆஞ்சநேயர் அண்ணாவுக்கு ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ணான்னு வந்துருச்சு, ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இவரோட அருள் இருந்ததுனால தான் எனக்கு அவர் கூட தொடர்பு வந்தது, சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக ஒரு ஆடியோ பேசி அனுப்பிச்சிருக்காரு. அவர் நிறையா இந்த மாதிரி பேசி அனுப்பணும்னு ஆசைப்பட்றேன். அவருடைய வேலை பளுவில் வந்து இதுலேயும் கொஞ்சம் சேவையாக செஞ்சார் அப்படின்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்குமே அது பலம்தான். ஏன்னா தெரியாத ரகசியங்களை வந்து இந்த மாதிரி குருமாரில் இருக்கிறவங்க, திறந்த மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுத்தும் போது நம்மக்கிட்ட சொன்னதை தாண்டி சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாக்கிலேருந்து வெளியே வரும். அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா பலம் அதிகமாக இருக்கும். ஸோ மருத்துவத்துறையில் படிக்கிறவங்களாம் சில பேர்லாம் நீங்கள் இந்த ஆடியோவில் அவரை பேசுகிற ஆடியோலாம் படிச்சிங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் படிக்கிற மாதிரியே இருக்கும். ஓ, டெஸ்ட் இப்படிலாம் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டிபி கேஸ் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக இப்போ டெஸ்ட் ஒரு சொல்லிட்டாரு பார்த்தீங்களா, டெஸ்ட் நீங்கள் டிக் பண்ணி கொடுத்துருவீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ நிறைய பேர்த்த வாழ வைக்க வீடியோ இது. ஒரு சாதாரண மனிதனிலேருந்து படித்து பெரிய ஆளாக இருக்கிற வரைக்கும் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர்த்தையுமே வாழ வைக்கிறதுக்காக உபயோகப்படக்கூடிய ஒரு வீடியோவாக இது கண்டிப்பாக இருக்கும்னு நம்புகிறேன். அதனால் ராஜேஷ் ஐயாவுக்கு இந்த வீடியோவை போடுறதுக்கு அனுமதி கொடுத்து ஆடியோ வாய்ஸை வந்து எனக்கு அனுப்பிச்சி வச்சதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். அதுபோக யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் பல விஷயங்கள் உங்களை பகிர்ந்து கொள்வதற்காக காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh.